வணக்கம். எதிராச்சியம். உலகளவில் இரண்டு விடயங்கள் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. ஒன்று இந்திய தேர்தல் முடிவு, அடுத்தது இஸ்ரேல் ஹமாஸ் போர். இவைகள் தொடர்பில் தான் இன்றைய ராஜ்யம் நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். ஆந்திராவில் பெரிய வெற்றி பெற்ற தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பதவியேற்க உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அது இப்பொழுது தள்ளிப்போயுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தளவில் லோக்சபா தேர்தலுடன் ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களிலும் சட்டசபை தேர்தல்களும் நடைபெற்றன. குறிப்பாக அண்டை மாநிலமான ஆந்திராவிற்கு கடந்த மே மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரே கட்டமாக லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலும் நடத்தப்பட்டன. கடந்த செவ்வாய்க்கிழமை லோக்சபா தேர்தல் முடிவுகளுடன் ஆந்திரா மாநில சட்டசபை தேர்தல் முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. அங்கு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான கட்சி ஆட்சியில் இருந்த நிலையில் இந்த முறை ஜெகன் கட்சி படுதோல்வியடைந்தது. பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாமல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதே நேரம் இந்த தேர்தலில் சரியான வியூகத்துடன் களமிறங்கிய சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அவருடைய கூட்டணியிலிருந்த பவன் கல்யாண் கட்சி இருபத்தி ஒரு இடங்களில் வென்று ஆந்திராவில் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. அங்குள்ள நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளில் நூற்றி முப்பத்தைந்து தொகுதிகளிலும் வென்று சந்திரபாபு நாயுடு ஆட்சியை பிடித்தார். இதற்கிடையே ஆந்திரா முதல்வராக நான்காவது முறையாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்க ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருவதாக கூறப்பட்டது. எனினும் அவர் வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் அமராவதியில் பதவியேற்க உள்ளதாக முதலில் கூறப்பட்டது. இதற்கிடையே இது இப்பொழுது தள்ளிப்போயிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஆந்திராவில் அசைக்கவே முடியாத கிங்காக உருவெடுத்துள்ள சந்திரபாபு நாயுடு தேசிய அளவிலும் கிங் மேக்கராக உருவெடுத்திருக்கின்றார். லோக்சபா தேர்தலில் பாஜக இப்பொழுது ஆட்சி அமைக்க சந்திரபாபு நாயுடு ஆதரவே ரொம்பவே முக்கியமாக இருக்கின்றது. அவருடைய பேச்சுக்கள் அனைத்தும் தேசிய அளவில் முக்கியமானதாக மாறியிருக்கின்றது. அவர் இந்தியா கூட்டணிக்கு வரலாம் என சொல்லப்பட்ட நிலையில் கூட என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாக சந்திரபாபு நாயுடு அறிவித்திருந்தார். மேலும் டெல்லியில் நடந்த என்டிஏ கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டார். இதன் மூலம் அவர் பாஜக கூட்டணியில் தொடர்வது உறுதியாக இருக்கின்றது. இதற்கிடையே நரேந்திர மோடி வரும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி பதவியேற்கும் நிலையில் இந்த விழாவில் சந்திரபாபு நாயுடுவும் கலந்து கொள்கின்றார். இதன் காரணமாகவே சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழா தள்ளிப்போயிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இவர் முதல்வராக பதவியேற்கும் விழா தீவிரமாக நடந்து வந்த நிலையில் இப்பொழுது அது ஜூன் மாதம் பன்னிரண்டாம் தேதி நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கின்றன. இதில் என் டி ஏ கூட்டணியில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சந்திரபாபு நாயுடு இப்பொழுது தேசிய அளவில் கிங் மேக்கராக மாறியிருக்கும் நிலையில் என் டி ஏ அரசுக்கு ஆதரவு தர அவர் முக்கிய நிபந்தனைகளை வைப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. இதேவேளையில் குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகள் இருந்தாலும் அங்கு அனைவருடைய பார்வையும் ஒரு தொகுதியை நோக்கியே இருந்தது. அந்த தொகுதியின் பெயர் பனஸ்கந்தா. பனஸ்கந்தா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கெனிபென் தாக்கூர் பாஜக வேட்பாளர் ரேகாபென் சௌத்ரியை தோற்கடித்து அபார வெற்றியை பெற்றுள்ளார். கெனிபென் பாஜக வேட்பாளரை முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்துள்ளார். இதனால் குஜராத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தி ஆறு தொகுதிகளையும் மூன்றாவது முறையாக கைப்பற்ற வேண்டுமென்று பாஜகவின் கனவு நிறைவேறவில்லை. கெனிபென் தாக்கூர் செய்தியாளர் சந்திப்பில் பனஸ்கந்தா மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி, எனக்கு வாக்களித்த பனஸ்கந்தா மக்களுக்கு மனமார்ந்த நன்றி என்று தெரிவித்திருந்தார். பனஸ்கந்தா மக்கள் எனக்கு நோட்டுகள் மற்றும் வாக்குகள் இரண்டையும் கொடுத்துள்ளனர். நான் உயிருடன் இருக்கும் வரை பனஸ்கந்தா மக்களிடம் நான் பட்டிருக்கும் கடனை என்னால் திருப்பி செலுத்த முடியுமா என்று தெரியவில்லை, ஆனால் அதற்கு முயற்சிப்பேன் என்று தெரிவித்திருந்தார். பனஸ்கந்தாவின் பெரிய அளவில் அறுபத்தி ஒன்பது தசம் ஆறு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவானது குறிப்பிடத்தக்கது. பனஸ்கந்தாவில் மொத்தம் பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வாக்களித்துள்ளனர். இந்த தொகுதியில் கெனிபெண்ணை எதிர்த்து ரேகாபென் சௌத்ரி என்னும் புதிய வேட்பாளரை பாஜக நிறுத்தியது. காங்கிரஸ் வேட்பாளர் கெனிபென் தாக்கூர் தொடர்ந்து இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார். மூத்த பத்திரிகையாளர் அஜய் நாஜக் கூறுகின்ற போது கெனிபென் நன்கு அறியப்பட்ட சமூக ஆர்வலர், சாதாரண குடும்ப பின்னணியை கொண்டவர், அவருடைய வசிக்கும் பகுதியில் மிகவும் பிரபல்யமானவர். மேலும் அவருடைய சமூக பிரதிநிதித்துவம் இங்கு அனைவராலும் பாராட்டப்படுகின்றது என்று தெரிவித்திருந்தார். அவருடைய வெற்றியானது பெரிதும் பாராட்டத்தக்கதாக மாறியிருக்கின்றது. இதேவேளையில் அடுத்த ஒரு விடயமாக இருக்கின்ற இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் தொடர்பிலும் தகவல்கள் அதிகமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதாவது காசா பகுதியில் உள்ள பள்ளி கட்டிடம் ஒன்றில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த பல மாதங்களாகவே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. கடந்த மாதம் ராஃபா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலின் ஏவுகணைகளில் ஒன்று ராஃபாவில் உள்ள புலம்பெயர்ந்த மக்களின் முகாமை தாக்கியது. இதில் நாற்பத்தி ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இது சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இதற்கிடையே இப்பொழுது மீண்டும் ஒரு பகீர் தாக்குதல் காசா பகுதியில் நடந்துள்ளது. அங்கு காசாவில் உள்ள பள்ளியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை இஸ்ரேல் தரப்பும் கூட உறுதி செய்துள்ளது. இருப்பினும் அந்த பள்ளி வளாகத்தில் ஹமாஸ் போராளிகளை தங்கியிருந்ததாகவும் இதன் காரணமாகவே அங்கு தாக்குதல் நடந்ததாகவும் இஸ்ரேல் கூறியது. இஸ்ரேல் சொல்வது பற்றி பார்க்கின்ற போது மத்திய காசாவில் நிசிராட் என்ற பகுதியில் உள்ள ஐநாவின் இந்த பள்ளியில் ஹமாஸ் போராளிகள், அதிலும் குறிப்பாக தங்கள் மீது கடந்த அக்டோபர் மாதம் தாக்குதல் நடத்திய ஹமாஸ் போராளிகள் தங்கியிருந்ததாகவும் இதன் காரணமாகவே அங்கு தாக்குதலை நடத்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு உயிரிழப்புகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் போர் காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் அந்த பள்ளியில் தான் தங்கியிருந்ததாகவும் அதன் மீதே இஸ்ரேல் இப்பொழுது தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் காசாவில் உள்ள உள்ளூர் ஊடகங்கள் கூறுகின்றன. ஹமாஸ் தரப்பும் இதை முழுமையாக நிராகரித்துள்ளது. அப்பாவி மக்கள் மீது தாக்குதலை நடத்திவிட்டு அதை சமாளிக்க பொய்க்கதைகளை இஸ்ரேல் சொல்லி வருவதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் அல் தவாப்தா தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை நடக்கும் நிலையில் தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் எனவும் ஹமாஸ் தரப்பு கோரிக்கை வைத்திருந்தது. இருப்பினும் அதை மறுத்த இஸ்ரேல் பேச்சுவார்த்தையின் போது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியே வருகின்றது. பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்தால் கூட அதில் உடன்பாடு ஏற்படுவதற்கான சூழல் எதுவும் தென்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அங்குள்ள இஸ்ரேல் ராணுவம் திரும்பப் பெற வேண்டும் என்று இதற்கு மட்டுமே உடன்படுவோம் என்றும் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் பைடன் படிப்படியாக மோதலை முடிவுக்கு கொண்டுவர திட்டத்தை முன்மொழிந்து இருந்து அதை ஏற்க முடியாது என்பதே ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியனுடைய கருத்தாக இருந்தது. இஸ்ரேலும் தாக்குதலை நிறுத்த தயாராக இல்லாத சூழலில் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வராத சூழலே நிலவுகின்றது. இதனால் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாக காசாவில் உள்ள அப்பாவி மக்கள் இருக்கின்றனர். அது மட்டுமன்றி பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தன்னுடைய போரை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் உணவு மற்றும் குடிநீருக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நிவாரணப் பொருட்களை உடனே அனுமதிக்க வேண்டும் என்றும் ஐநா வலியுறுத்தியிருந்தது. போர் காரணமாக காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கின்றது. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியோர்கள் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்திருக்கின்றனர். தொற்று நோய் பாதிப்பும் தீவிரமடைந்திருக்கின்றன. மறுபுறம் இந்த போரை எதிர்த்தும் போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் நிலைப்பாட்டை எதிர்த்து கூட அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. அமெரிக்காவில் மட்டும் ஐம்பதற்கும் அதிகமான பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். போராடும் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களை அந்த நாட்டு காவல்துறை கைது செய்து வருகின்றது. தற்போது இதுவரை தொள்ளாயிரத்திற்கும் அதிகமானோர் கைதாகியுள்ளனர். மாணவர் போராட்டம் லண்டன், பாரிஸ் என ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவத் தொடங்கியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் போர்க்குற்றத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
இப்படி இருக்கையில் பாலஸ்தீனம் மீதான போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. எனவே ராஃபா எல்லையில் சிக்கியுள்ள மக்களுக்கு உடனடியாக உணவு மற்றும் குடிநீர் விநியோகத்தை வழங்க வேண்டும் என்றும் ஐநா வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி சுமார் ஆறு லட்சத்தி தொன்னூறாயிரம் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு அடிப்படை மாதவிடாய் சுகாதார கருவிகள், குடிநீர் இல்லை என்றும் ஐநா தெரிவித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. நன்றி.